அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் உணவு வீணாக்கினால் அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்று உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பசியில் தவிக்கிறார்கள். ஆனால் நாம் நமக்கு கிடைத்த உணவையே கவனக்குறைவாக வீணாக்கி எறிந்து வருகிறோம். குரானில் அல்லாஹ் கூறுகிறார், அளவுக்கு மீறாதீர்கள், அளவுக்கு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அலரா ஏழு மணி முப்பத்தொரு நிமிடம். உணவை வீணாக்குவது இஸ்ரா. இஸ்ரா என்பது இஸ்லாமில் தடை செய்யப்பட்ட ஒன்று. அல்லாஹ் மேலும் கூறுகிறார், வீணாக்குவோர் சைத்தானின் சகோதரர்கள். அலிஸ்ரா பிற்பகல் ஐந்து மணி இருபத்தேழு நிமிடம். உணவை எறிவது சாதாரண தவறல்ல, அது சைத்தான் செயலை ஒத்த ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உணவு தரையில் விழுந்தால் அதை சுத்தம் செய்து எடுத்து சாப்பிடுங்கள். ஏன் தெரியுமா? சைத்தானுக்கு ஒரு துண்டும் போகக்கூடாததால். உணவு என்பது அல்லாஹ்வின் அருளான நன்மை. அதை மதிப்பது நம் கடமை. உணவை வீணாக்காதீர்கள். அல்லாஹ் அளித்த அருளை இழிவுபடுத்தாத செயலிலிருந்து நீங்கள் அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.